உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை நிறைவு செய்ய போது இந்த போருடைய சூழல். ஸோ இந்த வேலையில தான் இரண்டு நாளைக்கு முன்னாடி லெபனானுடைய பேரூத்தில் இஸ்ரேல் வந்து ஒரு சைபர் அட்டாக்கை அங்கே இருக்கக்கூடிய வாக்கி டாக்கி மற்றும் பேட்ரியாட் சிஸ்டங்கள் மேலே நிகழ்த்துச்சு. இதில் ஹிஸ்புல்லாவுடைய உறுப்பினர்களை தவிர பல்வேறு பொதுமக்கள் கூட இறந்திருக்காங்க அப்படிங்கிறதான் சர்வதேச குற்றமாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அந்த விஷயத்துடைய பல்வேறு நீட்சியான பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை தான் ஆழமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பல்வேறு முனைகளில் இன்னைக்கு வெடித்து கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் ஈரான், ஈராக், சிரியா, லெபனான் இன்று பல இடங்களில் இந்த போருடைய தாக்கம், குறிப்பாக யமன் போன்ற இடங்களில் கூட இந்த போருடைய தாக்கம் இன்னைக்கு அதிகப்பட்டு காணப்படுகிறது. காரணம், இந்த போருடைய மைய இலக்காக காணப்படுவது விடுதலை பலஸ்தீன். அதையும் தாண்டி காணப்படுவது அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான பள்ளிவாசல். ஸோ இந்த பள்ளிவாசலை மீட்க வேண்டும், இது முஸ்லீம்கள் கைவசம் வர வேண்டும் என்ற அடிப்படையில் உலகத்தில் கூடிய எல்லா முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட நியாயமான கோரிக்கையின் அடிப்படையில் இதற்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் அனுதினமும் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில பலஸ்தீனுடைய விடுதலைக்காக போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டு தான் இருக்கு. ஸோ இந்த போராட்டங்கள் எல்லாமே இந்த போருடைய திசையை மாற்றி அமைச்சிருக்கா அல்லது விடுதலையை கொடுத்துருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இருந்த போதும் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மனிதநேயம் என்பது இருக்கு. ஏதோ ஒரு வகையில பலஸ்தீனுடைய விடுதலைக்கு நாம் குரல் கொடுத்த கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இந்த சமகால கட்டங்கள்ல அப்படிங்கிற ஒரு மன திருப்திக்காக இன்னைக்கு இந்த போராட்டங்களை எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த போராட்டங்கள் வழியாகவோ ஆர்ப்பாட்டங்கள் வழியாகவோ இஸ்ரேல் அடித்து இனப்படுகொலை செய்யக்கூடிய அந்த ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியாத ஒரு சூழல்ல தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் யதார்த்தியான உண்மை. ஸோ இதை தாண்டி நமது பங்களிப்பாக ஐநா போன்ற அவைகள் ஏதாவது முடிவெடுத்திருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஐநாவுடைய முடிவுகள் எல்லாமே தீர்மானங்களாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் இஸ்ரேல் கண்மூடித்தனமாக பல்வேறு இனப்படுகொலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் செஞ்சுட்டு இருக்குது. காசாவிலிருந்து இன்னைக்கு லெபனானை நோக்கி தனது தாக்குதலை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. லெபனானோடு ஒரு நீண்ட நெடிய போருக்கு தயாராயிருச்சு. இன்னைக்கு தன்னுடைய தொண்ணூத்தி எட்டாவது பெட்டாலியன் குரூப்பை முழுக்கவே லெபனானுடைய எல்லை, குறிப்பாக கலீலியாவை நோக்கி நகர்த்திருச்சு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. காரணம் உங்களுக்கு தெரியும், இரண்டு தினங்களுக்கு முன்னாடி லெபனானுடைய பேரூத்தில் இயல்பாக அந்த மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பேஜர்கள், சொல்லப்போனால் இந்த பேஜர்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க, ஹிஸ்புல்லாவுடைய உறுப்பினர்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஐயாயிரம் பேஜர்கள் சொல்லப்படுகிறது தைவான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஆனால் தைவான் வெறும் லோகோ தான் பதிஞ்சிருக்கு. ஆனால் அது உண்மையாக மேனுஃபேக்சர் எங்கே ஆயிருக்குன்னா ஹங்கேரி போன்ற நாடுகள்ல ஆயிருக்கு. ஹங்கேரி அந்த பேஜருடைய அந்த பேட்டரிக்குள்ள சில வெடி மருந்துகளையும் சிப்பையும் வைத்து அதை விநியோகம் செய்ததாக குற்றச்சாட்டு வந்தது. அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட என்பது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேளையில அந்த தாக்குதலில் பெரிய இழப்பு ஏற்பட்டுருச்சு. நூறு நபர்கள் இறந்துட்டாங்க, பல நபர்கள் காயமுற்றுட்டாங்க. ஸோ இதற்கு அடுத்தடுத்த தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து லெபனான் மீது ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக காசாவில் எப்படி ஹமாஸோட நேருக்கு நேர் சண்டை போட தெம்பும் திராணியும் இல்லாமல் இருந்துச்சோ இஸ்ரேல், அதே போல தான் ஹிஸ்புல்லா கூட நேரடியாக இன்னைக்கு தாக்குதல் நடத்தாமல் அங்களுடைய வெகுஜன மக்கள் மேலே இன்னைக்கு இந்த படுகொலையை செஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் சர்வதேச நீதிமன்றங்கள் சொல்லுது இது ஒரு பெரிய போர்க்குற்றம், இது வந்து சர்வதேச விதிமுறைகளை உடைத்தெறிந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேல் இந்த காட்டுமிராண்டித்தனத்தை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டனங்கள் கூட ஐநா அவையில எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஐநால கூட ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பன்னிரெண்டு மாதங்களுக்குள்ள இஸ்ரேல் இந்த பலஸ்தீனுடைய ஆக்குபைடு செய்த இடங்கள்லேருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்களை சரத்தாக கொண்டு ஓட்டெடுப்பு நடந்துச்சு. இதுல வெற்றிகரமாக பலஸ்தீனுக்கு நூத்தி நாற்பதுக்கு அதிகமான ஓட்டுகள் பெற்று ஒரு நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த ஓட்டுகள் தீர்மானங்கள் எல்லாமே நாம் மன திருப்தி அடைவதற்காக நடக்குது தவிர இதன் மூலம் இஸ்ரேல் பயந்து பின்னோக்கி செல்வதாக அது கிடையாது. காரணம், அது மூர்க்கத்தனமான வெறி பிடிச்ச ஒரு மிருகமா காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு லெபனான் மக்களுக்கு அடுத்தடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இந்த பேட்டரி வெடிச்சிச்சு. வெறும் பேட்டரி வெறும் லெபனான்ல வெடிக்கல, சிரியாலையும் வெடிச்சிருக்கு. வெறும் பேட்டரி மட்டும் கிடையாது, பேஜர்கள், walkie talkie, car, laptop, mobile phone, இன்னும் ரேகை வைக்கக்கூடிய அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கக்கூடிய இடங்கள் போன்ற பல இடங்கள்ல பேட்டரி எங்கெங்க பயன்படுத்தப்படுதோ எல்லா இடங்களையும் வெடிக்கி வெடிச்சு சிதற வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தொடர்ந்து முன்னாடி நம்ம வீடியோக்களில் சொன்னோம், அது வெறும் இப்போ நடக்கல. முன்னாடி யஹியா ஐயாசுடைய காலம் ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் கொலை செய்யப்பட்ட அந்த தருணத்தில் ஆரம்பித்து பல இடங்கள்ல இது பயன்படுத்தப்பட்டிருக்கு மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மூலமாக அப்படிங்கிற செய்தி நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இன்னைக்கு இரண்டு சம்பவங்கள் அடுத்தடுத்த அதிர்ச்சி இன்னைக்கு லெபனானை நோக்கி நடந்திருக்கு. முதல் சம்பவம் சோனிக் பூம் என்று சொல்லக்கூடிய ஒரு தாக்குதலை இன்னைக்கு இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. என்ன தாக்குதல்னா, லெபனானுடைய பேரூத் இன்னும் பல்வேறு இடங்கள்ல ரொம்ப தாழ்வான நிலையில விமானங்களை பறக்க செய்வது. எப்படின்னா மின்னல் வேகத்துல பறக்கும், பெரிய சத்தத்தோடு பறக்கும். இதனால் வெகுஜன மக்கள் எல்லாமே உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அவர்கள் பயந்த நிலையில அலறி அடித்து ஓடக்கூடிய காட்சிகள் தான் லெபனான்ல இருந்து அடுத்தடுத்த வீடியோ காட்சிகளை வந்துட்டு இருக்கு. இது வந்து இரண்டாவது தாக்குதல். மூன்றாவது தாக்குதல் தான் நேற்றைய தினம் நடந்த தாக்குதல். இதுதான் இன்னைக்கு லெபனானே போர் முனையோட உச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. வழியே இல்லை, இஸ்ரேலை தாக்கியே தீருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் மற்றும் லெபனானுடைய அரசு கூட இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு ஆதரவான நிலையில இருந்து இந்த போரை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஹசன் நஸ்ருல்லா பள்ளிக்கு பள்ளி என்ற அடிப்படையில, பல்லுக்கு பல் என்ற அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை கொடுக்க தயாரான சூழல்ல இருக்கிறாரு. கடைசியா சிரிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை கூட நேற்றைய உரையில பயன்படுத்தினார். ஸோ அப்படி என்ன தாக்குதல் ஏற்படுத்துறாங்கன்னா, அல் ரத்வான் என்று சொல்லக்கூடிய படை, இந்த படையை பற்றி நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த ரத்வான் என்று சொல்லக்கூடிய படை உருவாக்கப்படுது. எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் மத்தியில் ஒரு சிறிய போர் வருது. இந்த போரில் பெரிய அளவில் இஸ்ரேல் பாதிக்கப்படுது. இஸ்ரேலுக்கும் சில லெபனானுக்கும் சில இழப்புகள் இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க எதிராக ஒரு உயர்தட்டு, அதாவது எலைட் பிரிவுன்னு சொல்லுவாங்க, உயர்தட்டு பிரிவு. இந்த எலைட் பிரிவு ஈரானுக்குள்ளேயும் இருக்குது, ஐஆர்ஜிசிக்குள்ளே, ஹமாஸ்குள்ளேயும் எலைட் பிரிவு இருக்குது, ஹிஸ்புல்லாக்குள்ளே இருக்குது. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய எலைட் பிரிவு எதுன்னு கேட்டிங்கன்னா ரத்வான். ஸோ இந்த ரத்வான் பிரிவை உருவாக்குறாங்க. இந்த பிரிவு எப்படிப்பட்ட நிலையில செயல்படும்னா, இஸ்ரேலுக்கு எதிராக உச்சபட்ச அளவிலான பயிற்சிகள் பெற்றிருக்கிறோம். அதே போல இந்த ரத்வான் பிரிவுடைய இந்த கட்டமைப்புக்குள்ள வெறும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் மட்டும் இருக்க மாட்டாங்க, லெபனானுக்கு வெளியே கடந்திருக்கக்கூடிய, சொல்லப்போனால் கா காசா பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஹமாஸுடைய வீரர்கள் கூட இதில் இருக்க வாய்ப்பு இருக்குது, சிரியாவில் இருக்கக்கூடிய வீரர்கள் வாய்ப்பு இருக்குது. எல்லா போர்களிலும் ஈரான் போன்ற நாட்டில் நடக்கக்கூடிய சிறிய சிறிய போர்களில் பங்கேற்ற அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர்கள் தான் இந்த ரத்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷலான எலைட் பிரிவை உருவாக்கி இவங்க வந்து கட்டமைச்சு வச்சிருந்தாங்க அந்த நபர்களை. ஸோ இந்த நபர்கள் தான் கலீலியா என்று சொல்லக்கூடிய இடத்துல மிகப்பெரிய அளவில் முன்னேறிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த கலீலியா, மெட்டுலா போன்ற இடங்கள் தான் இஸ்ரேல் அதிகமாக லெபனான்றது ஆக்குபைட் பண்ணியிருந்துச்சு. ஸோ இது கலீலியாவை நோக்கி முன்னேறி சென்று அங்கிருந்து இஸ்ரேலுக்கு பலமான தாக்குதலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் தான் ரத்வான் என்று சொல்லக்கூடிய இந்த எலைட் பிரிவாக இருக்கக்கூடியவர்கள். ஸோ இவர்கள் மேலே தான் நேற்று ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் கிட்டத்தட்ட பத்தொம்போது இராணுவ தளபதிகள் இறந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணம் ஈரான்ல தெஹ்ரான்ல இஸ் இஸ்மாயில் ஹனியாவை இஸ்ரேலுடைய உளவு பிரிவு கொலை செஞ்சிச்சுல, அதே நாளில் தான் ஃபஹது சுக்கூர் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய இராணுவ தளபதியும் கொல்லப்பட்டார். ஸோ அதற்கான ரிவெஞ்ச் தொடர்ந்து அனுதினமும் கொடுத்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளும் ஐந்து அல்லது பத்து நடவடிக்கையை ஹிஸ்புல்லா தொடர்ந்து இஸ்ரேல் மேலே நடத்திட்டு தான் இருக்குது, எந்த தொய்வும் இல்லாமல் நடத்திட்டு இருக்குது. ஸோ அந்த தா தாக்குதலில் ஈரான் நினைச்ச விஷயம் என்னன்னா, ஈரான் லெபனான் முன்னாடி அட்டாக் பண்ண பின்னாடி நமது தாக்குதல், எதிர் தாக்குதல், ஏன்னா இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு ஈரான் காத்துட்டு இருக்கு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்களாக. ஸோ அதற்குரிய நேரங்களை வந்து ஹிஸ்புல்லாவோட இணைத்து நம்ம அடிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இருந்தாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு மீண்டும் ஒரு பெரிய இழப்பு ஏற்படுத்தியிருக்கு. பத்தொம்போது இராணுவ தளபதிகளை இஸ்ரேல் கொலை செஞ்சிருக்கு ஏர்ஸ்ட்ரைக் வழியாக அப்படின்னு தான் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய செய்தி. இதுல இரண்டு நபர்கள் முக்கியமான நபர்கள். இந்த இரண்டு நபர்களை பத்தி நம்ம இங்க சுருக்கமாக பார்த்துருவோம். ஒரு நபர் பேரு ஹாஜி அப்துல்லா, இவருடைய ஒரிஜினல் பேரு. இவரை எப்படி கூப்பிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்ராஹிம் அகீல் என்று கூப்பிடுவாங்க. ஸோ இந்த இப்ராஹிம் அகீலையும் முக்கியமான தலைவர், ஹிஸ்புல்லாவுடைய ஒரு மூத்த ரத்வான் பிரிவுல முக்கியமாக செயல்படக்கூடிய தலைவர், இவரை இன்னைக்கு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவர் எப்படிப்பட்ட தலைவர்னு கேட்டீங்கன்னா, இவரை அமெரிக்கா தேடிக்கொண்டிருந்துச்சு. எப்படின்னா, அமெரிக்கா இவரை பிடித்து பிணமாகவோ இல்லை உயிரோடு பிடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு மில்லியன் டாலர் கொடுக்குறேன், கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா வெகுமதி. ஸோ அந்த அந்த அளவுக்கு என்ன இவர் பண்ணார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த மேற்குலகத்தை குறிப்பாக இஸ்ரேல் சார்புடைய நிலையில செயல்படக்கூடிய நபர்களை கடத்திட்டு வந்தாரு. அதுல இவர் மூலக்காரணியா செயல்பட்டு இருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு மிகப்பெரிய வெடி குண்டு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. எங்கன்னா லெபனான்ல பேரூத்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு மேல ஏற்படுத்தியிருக்கிறாரு. இதுல அமெரிக்க தூதரகத்தை சார்ந்த அதிகாரிகள் நூறு நபர்கள் இறந்தாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. இதுல இவர் ஒரு முக்கிய காரணியை செயல்பட்டு இருக்கிறாருங்கிறத வரக்கூடிய செய்தி. ஸோ இது எல்லாமே வச்சுதான் அமெரிக்கா சொல்லியிருக்கு, ஒரு பில்லியன் டாலர் தர்றேன், கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய், நீங்க அவனை உயிரோட பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை இந்த இப்ராஹிம் அகீல் என்று சொல்லக்கூடிய நபருக்கு விதிச்சிச்சு. அந்த அளவு தேடிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி தேடப்பட்ட நபரை தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி இஸ்ரேல் கொலை செஞ்சிருக்கு. ஸோ இதன் மூலம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், அதை தாண்டி இரட்டிப்பு சந்தோஷம் அமெரிக்காவுக்கு. ஆனால் உண்மையாக கிடைக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் இவர் வேலை செஞ்சனாலையும் இஸ்ரேலுக்கு சில உளவு செய்திகளை வெளிநாட்டிலிருந்து செயல்பட எடுத்து கொடுத்தனாலையும் தான் இந்த விஷயங்களை எல்லாம் அக்கீல் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் உண்மையான வரலாறு. ஸோ அக்கீல் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகி, ஒரு வீர வரலாறு படைத்த ஒரு நபராக இருக்கிறார். ஆனால் அவருடைய வரலாற்றை மறைச்சு இன்னைக்கு ஒரு பொய்யான செய்திகளை கட்டமைச்சு இன்னைக்கு இவரை கொலை செஞ்சிருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு ரொம்ப ஹாப்பி. அடுத்த ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஹமூது வெஹபி என்று சொல்லக்கூடிய நபர் மஹமூது. இந்த மஹமூதையும் இன்னைக்கு ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கிறாங்க. இவர் ரத்வான் படையுடைய தளபதியாக இருந்து செயல்பட்டவர். இவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பிறக்கிறாரு. முழுக்க முழுக்க இவர் ஹிஸ்புல்லாவிலிருந்து இஸ்ரேலுடைய எதிர்ப்பு அப்படிங்கிற நிலையை தாண்டி அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்று கனவோடு, ஆசையோடு, ஏக்கத்தோடு பல ஆண்டுகளாக அல் அக்ஸாவை மீட்பதற்காக ஹிஸ்புல்லாவோடு இணைந்து பணியாற்றி செயல்பட்டவர் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அவர் இன்னைக்கு ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கிறாங்க. எந்த நிலையிலன்னு பாருங்க. இறைவன் எந்த விஷயத்த ஒரு நபர் விரும்புறாரோ அதை தான் கொடுப்பான். ஸோ இவர் அல் அக்ஸாவை மீட்பதற்காக இந்த போரில் அக்ஸாவுடைய ஜெருசலத்தை நோக்கி பயணத்துல தான் இவர் ஏர்ஸ்ட்ரைக் செஞ்சு கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த பத்தொன்பது தளபதிகள், அது இல்லாம பல பல்வேறு நபர்கள், கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க, முப்பத்தி ஒரு நபர்கள் பொதுமக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இவ்வளோ பெரிய இறப்பு இழப்பு வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்கு ஏற்பட்டனால இஸ்ரேல் மேல ஒரு பயங்கரமான தாக்குதலை, மிகப்பெரிய அளவுல பாரிய தாக்குதலை ஏற்படுத்துவதற்கான முழு ஆயத்தத்தை இன்னைக்கு ஹிஸ்புல்லா தயாரான சூழல்ல இருக்குது. இன்றைய தேதியில மட்டும் கிட்டத்தட்ட இருபது இடங்களை இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கு. குறிப்பாக இராணுவ தளவாடங்கள், இராணுவ உற்பத்தி மையங்கள், தலைமையகங்கள் இதை நோக்கியே தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தி வரும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சில தகவலை திரட்டி கொண்டு விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.